அடுத்ததாக விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த சித்திரை மாதத்து பலன்கள் என்ன சொல்கிறது, சித்திரை மாதம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். சித்திரை மாதத்தில் இந்த விருச்சிக ராசி நேயர்களுக்கான கிரக நிலைகள் வருமாறு: 2லே குரு சனி கேது, 5ல புதன் சுக்கிரன், 6இல் சூரியன், 7இல் செவ்வாய், 8இல் ராகு. இதுதான் அவங்களுக்கு உள்ள கிரக அமைப்பு. விருச்சிக ராசி நேயர்களுக்கு சித்திரை மாதத்தில் உள்ள கிரக அமைப்பு இதுதான். இதில் என்ன அப்படின்னு சொன்னீங்கன்னா, விருச்சிக ராசி நேயர்கள் வந்து இது வரைக்கும் ஜென்ம குருனால ரொம்ப அவஸ்தைப்பட்டு வந்தாங்க. ஜென்ம குரு வனவாசம் அப்படிங்கிறது மாதிரி அவங்களுடைய ஜென்ம ராசியிலே இருந்த குரு பகவான் இது வரைக்கும் கடுமையான தொல்லைகளுக்கு அவர்களை ஆட்படுத்தி வந்தார். இப்பொழுது அந்த குரு பகவான் அதிசார பயிற்சியினால் 2ஆம் இடத்திற்கு செல்வதனால் இந்த விருச்சிக ராசி நேயர்களுக்கு ஓரளவு நற்பலன்களை கொடுப்பதற்கு அவர் கடமைப்பட்டவர். அதனால் 2ல் இருக்கக்கூடிய குரு நல்ல பலன்களை கொடுப்பார் அப்படிங்கிறதுனால அவர்களுக்கு தனம் பெருகும், ஓரளவு மனமகிழ்ச்சி ஏற்பட்டு எடுத்த காரியங்களில் வெற்றி கிடைக்கும். இந்த 2 மாசத்துக்கு திருப்பி மறுபடியும் அவர் லக்னத்துக்கே வந்துடுவார். திருப்பி அவர் ராசிக்கே வந்துடுவார். ஜென்ம ராசிக்கு 2 மாதம் கழிச்சு வருவார். அப்போ மே 18 வரைக்கும் இந்த அதிசார குரு பயிற்சியினால பெரிய பலனடைய போறது யாரு அப்படின்னு சொன்னீங்கன்னா விருச்சிக ராசி என்பவர்கள் தான். 2ஆம் இடத்துக்கு குரு வர்றது மிகப்பெரிய நல்லவைகளை செய்யும். இருந்தாலும் இந்த ஏற்கனவே 2ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி, ஏழரை சனியின் இறுதி கட்டம், பிளஸ் 2ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கேது, இவங்க 2 பேரும் வந்து இந்த மாசத்தை பொறுத்த வரைக்கும் இல்லை, இவர்கள் அடுத்த பயிற்சி ஆகிற வரைக்கும் விருச்சிக ராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா அவ்வளவு நல்ல பலன்களை தரமாட்டார்கள். தேவையில்லாத தனக்கு பிடிக்காத இடங்களில் வேலை செய்ய வைப்பார்கள். உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்காது, தன வருவாய் குறையும், காரியத்திலே தடை ஏற்படும். இதெல்லாம் வந்து இந்த சனியும் கேதுவும் 2ஆம் இடத்தில் இந்த விருச்சிக ராசி நேயர்களுக்கு ஏற்படுத்த போகக்கூடிய பலன்கள். அடுத்தது 5இல் உள்ள புதன் சுக்கிரன். 5இல் இருக்கக்கூடிய புதன் சுக்கிரன் நல்லதும் கெட்டதும் ஆனால் சேர்ந்து கலந்த பலன்களை செய்வார்கள். பெரிய நல்லதுன்னு செய்ய மாட்டாங்க, ரொம்ப பெரிய கெட்டது அப்படின்னு இருக்காது. 7இல் உள்ள செவ்வாய் மிக கடுமையான கெடுபலன்களை செய்வார் விருச்சிக ராசியை பொறுத்தவரை. விருச்சிக ராசின்னு கிடையாது, யாருக்குமே கோச்சாரத்தை பொறுத்த வரைக்கும் குரு எப்படி 3ஆம் இடத்திலே மிக கொடிய பலன்களை செய்வாரோ 3, 8ஆம் இடத்திலே, அதுபோல செவ்வாய் 7ஆம் இடத்திலே மிக கொடிய பலன்களை செய்வார். இதனால் கணவன் மனைவிக்கிடையே சண்டை சச்சரவுகள் அதிகமாகும். மனைவிக்கு மனைவி நோய்வாய்ப்படலாம்.
காரிய தடங்கள் ஏற்படும். தேவையில்லாத இடங்களில் சென்று அசிங்கப்பட அவமானப்பட நேரிடும். இவையெல்லாம் ஏழில் உள்ள செவ்வாய் தரக்கூடிய பலன்கள். அதே போல எட்டில் உள்ள ராகும் விருச்சிக ராசி நேயர்களை விருப்பமில்லாத இடங்களில் வேலைக்கு அனுப்புவார். காடு மேடுகளை சுற்றி திரிய வைப்பார். தேச சஞ்சாரம் செய்யறான்னு சொல்லுவாங்க. அது மாதிரி தேசத்தை விட்டு சஞ்சாரம் போறாங்க அப்படிமா. அது மாதிரி வெளியில எங்கேயாவது போய் வெளி மாநிலங்களில், வெளிநாடுகளில் இல்லை வெளியூர்களில் சென்று திரிய வைப்பார். அல்லது அதற்கு சமமான கெடுபலன்களை கொடுப்பார். ஆறில் உள்ள சூரியன் ஓரளவுக்கு வெற்றியை கொடுப்பார். ஆறில் உள்ள சூரியன் மாணவர்களுக்கு, குறிப்பாக இந்த விருச்சிக ராசி மாணவர்களுக்கு கல்வி கேள்விகளில் வெற்றியை கொடுப்பார். ஆக இப்பொழுது குரு 2 மாசத்துக்கு இந்த விருச்சிக ராசி நேயர்களுக்கு நல்ல பலன்களை செய்ய முற்பட்டாலும் சனியும் கேதுவும் பெரிய அளவில் அதை தடுத்து விடுவார்கள். இருந்தாலும் இதெல்லாம் மீறி குரு ஓரளவுக்கு இந்த 2 மாசம் நல்ல பலன்களை செய்வார். செவ்வாயும் ராகுவும் நிச்சயமாக கெடுபலன்களை செய்வார்கள். ஆகவே விருச்சிக ராசி நேயர்கள் மிகவும் கெடுபலன்களிலிருந்து, மிகவும் தங்களை துன்புறுத்தும் கெடுபலன்களிலிருந்து தன்னை காத்துக் கொள்வதற்காக செவ்வாய்க்கும் ராகுவுக்கும் பரிகாரங்கள் செய்தல் வேண்டும். செவ்வாய்க்கு என்ன பரிகாரம் செய்யலாம் அப்படின்னு சொன்னா, செவ்வாய்க்கிழமைகளில் செவ்வரளி மலர்களை சாற்றி முருகப்பெருமானுக்கு அர்ச்சனை செய்து வழிபடுதல் வேண்டும். ராகு ஏற்கனவே நம்ம சொன்னது போல ராகுவுக்கு என்ன பிரீத்தி அல்லது பரிகாரம் அப்படின்னா, ராகு கால வேளைகளில் காளியம்மனுக்கும் அல்லது துர்க்கையம்மனுக்கு குங்கும அர்ச்சனை செய்து வழிபட வேண்டும். இவை செய்யும் பட்சத்தில் இந்த ராகு தரும் துன்பங்களிலிருந்தும் செவ்வாய் தரும் துன்பங்களிலிருந்தும் தன்னை காத்துக்கொள்ளலாம். அது போக ஏற்கனவே ஏழரை நாட்டு சனி நடக்குது. ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி கடைசியா முடிய போறப்பையும் தொல்லைகளை கொடுத்து கொண்டே இருக்கும். இந்த ஏழரை நாட்டு சனி நடக்கிறதுனால இந்த ஏழரை நாட்டு சனி அடுத்தது முடிகிற வரைக்குமே இந்த விருச்சிக ராசி நேயர்கள் சனி பகவானுக்கு மிகவும் பிடித்தமான அவருடைய குருவான காலபைரவருக்கு சனிக்கிழமைகளில் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபடவும். சனியை போய் தனித்த சனியை வணங்க வேண்டாம், இல்லை சனிக்கு போய் நேராக வழக்கு போட வேணாம். அவருக்கு பிடித்த காலபைரவருக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபடலாம், அல்லது ஆஞ்சநேயரை வழிபடலாம். மேற்கண்ட இந்த பரிகாரங்களை செய்யும் பட்சத்தில் ஓரளவு துன்பம் நீங்கி இந்த மாதம் ஒரு ஓரளவு துன்பம் நீங்கும். இருந்தாலும் குரு ஓரளவு நற்பலன்களை செய்யும் என்பதால் அப்படியே இந்த மாதத்தை அப்படியே மெதுவாக ஓட்டி விடலாம்.